திமுக கூட்டணியில் பாமக, மக்கள் நீதி மய்யம் கட்சிகள் இணையும் நிலையில் தமிழ்நாட்டில் கூட்டணிகள் மாறும் நிலைமை உருவாகும் என கூறப்படுகிறது. திமுக அணியிலிருந்து காங்கிரஸ், விசிக வெளியேறி தங்களுடன் இணைந்தால் எத்தனை தொகுதிகள் ஒதுக்க முடியும் என்கிற உத்தேச கணக்குடன் அதிமுக காத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் திமுக, காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள், மதிமுக, முஸ்லிம் லீக், கொமதேக, தவாக ஆகிய இடம்பெற்றிருக்கின்றன. தொடக்கத்தில் 2019 தேர்தல் தொகுதி பங்கீடு ஃபார்முலாவை அப்படியே கடைபிடிக்கலாம் என திமுக தரப்பில் யோசனை முன்வைக்கப்பட்டது. தேவைப்பட்டால் சிறிய அளவிலான மாற்றங்களை செய்யலாம் எனவும் திமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திமுக கூட்டணியில் பாமக இணையலாம் என்கிற பேச்சுக்கள் பலமாக அடிபடுகின்றன. இதனை உறுதி செய்யும் வகையில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசும் முதல்வர் மு.க. ஸ்டாலினை நேரில் சென்று சந்தித்தார். இதேபோல மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசனும் திமுகவுடன் இணக்கமாக இருக்கிறார். திமுக கூட்டணியில் பாமக இணைந்தால் காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகளுக்கான தொகுதிகள் குறையும். இதில் காங்கிரசுக்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படும். பாமக இடம்பெறும் கூட்டணியில் விசிக இருக்காது என்பது அக்கட்சியின் திட்டவட்டமான நிலைப்பாடு. இதனால் காங்கிரசும் விசிகவும் அதிமுக கூட்டணியை நோக்கி செல்லக்கூடிய சாத்தியங்களை மறுப்பதற்கும் இல்லை எனவும் கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை எத்தனை கட்சிகள் இணைந்தாலும் ஏற்கும் நிலையில் இருக்கிறது. காங்கிரஸ், விசிக என திமுக அணியிலிருந்து வெளியேறும் கட்சிகளுக்கு கௌரவமான தொகுதிகளை ஒதுக்கவும் அதிமுக தயாராக இருக்கிறது. தற்போதைய நிலையில் காங்கிரசுக்கு 10 அல்லது 12 தொகுதிகளையும் விசிகவுக்கு 3 அல்லது 4 தொகுதிகளையும் தரவும் அதிமுக தயாராக இருக்கிறது. இதனாலேயே திண்டுக்கல் உள்ளிட்ட சில தொகுதிகளை காங்கிரஸ் வந்தால் விட்டுக் கொடுக்கலாம் எனவும் அதிமுக முடிவோடு இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல விசிகவுக்கு சிதம்பரம் தொகுதியை விட்டுத் தரவும் அதிமுக தயாராக உள்ளது. திமுக, அதிமுக இரு அணிகளிலும் இன்னும் சில வாரங்களில் கூட்டணிகள் குறித்த தெளிவு பிறக்கும் என்கின்றன அரசியல் வட்டாரங்களில். என்ன மனுஷன் இவர்! 21 கோடி 7 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கிய விஜயகாந்த் அரசியலுக்கு வரும் முன்பே இப்படியா? மறைந்தும் மக்கள் மனங்களில் வாழும் விஜயகாந்த் கடந்த 1993ஆம் ஆண்டு மதுரை திருமங்கலம் அருகே 7 ஏக்கர் நிலத்தை தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக தானமாக வழங்கி நெகிழ வைத்திருக்கிறார். விஜயகாந்த் மறைந்த பிறகு ஒவ்வொரு நாளும் அவர் குறித்த ஒவ்வொரு புது தகவல்களை அவரை நன்கறிந்த நபர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். விஜயகாந்த் உயிரோடு இருந்தவரை கூட அவரை பற்றி இப்படி ஒரு தகவல்கள் வெளிவந்ததில்லை. இதனிடையே விஜயகாந்துக்கு அவரது தந்தை அழகர்சாமி வழங்கிய 7 ஏக்கர் நிலத்தை கடந்த 1993ஆம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக அவர் வழங்கிய நிலையில் அதில் பல நூறு குடும்பங்கள் இன்று வசித்து வருகின்றன. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள பெரிய ஆலங்குளம் கிராமத்தில் கிருஷ்ணன் என்பவரிடமிருந்து 7 ஏக்கர் நிலத்தை வாங்கிய விஜயகாந்தின் தந்தை அழகர்சாமி அதனை தனது மகன் எதிர்காலத்துக்காக வாங்கி வைத்திருக்கிறார். சினிமாவை நம்பி சென்னை சென்ற விஜயகாந்தின் நலன் கருதி அவரது தந்தை இந்த நிலத்தை வாங்கியிருக்கிறார். இதனிடையே சினிமாவில் ஹீரோவாக நடித்து பணம், பெயர், புகழுக்கு குறைவில்லாத நிலை வந்தவுடன் கடந்த 1993ஆம் ஆண்டு தனக்கு தனது தந்தை கொடுத்த நிலத்தை தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக தானமாக வழங்கினார் விஜயகாந்த். ஏறத்தாழ அரசியல் கட்சி தொடங்குவதற்கு 12 ஆண்டுகளுக்கு முன்பே நிலத்தை தானமாக வழங்கி வியக்க வைத்தார் விஜயகாந்த். அவர் வழங்கிய நிலத்தில் வீடு கட்டி குடியிருந்து வரும் சோனைமுத்து, துரைபாண்டி ஆகியோர் இதுகுறித்து கொடுத்திருக்கும் பேட்டியின் போது அதற்கான பட்டாவை காட்டி விஜயகாந்தின் கொடையுள்ளத்தை பற்றி சிலாகித்துள்ளனர். இதனிடையே 1993ஆம் ஆண்டு விஜயகாந்த் தானமாக வழங்கிய 7 ஏக்கர் நிலத்தின் இன்றைய